ஹாய் வியூவர்ஸ், இந்த ஆசிரியர் தேர்வு எக்ஸாம் கவுன்சிலிங் ப்ராசஸ் செக்ஷன் வந்து இந்த ஆகஸ்ட் மந்த் வரும் அப்படின்ற ஒரு சஜஷன் இருந்துச்சு. பட் இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வரல. அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் இன்னும் வந்து ரிலீஸ் ஆகல. அதுக்கான ரீசன் வந்து சொல்லியிருந்தோம். டிகிரி வந்து உங்களுக்கு பிஏ இருக்கிறதுனால வந்து என்ன அப்படின்னா இந்த தமிழோட லிஸ்ட் வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல், இந்த தகவலையும் ஷேர் பண்ணியிருந்தோம் நம்ம. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இப்போ சென்னையில் வந்து போராட்டம் நடத்துனாங்க அமைதியான முறையில். ஸோ அது வந்து நம்ம நியூஸ் சேனல்லையும் பார்த்துருப்பீங்க, யூடியூப் சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. அதை பற்றின தகவல். ஸோ எவ்வளோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புது மாடல் கலந்தாய்வுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7000 சில்லற வேக்கண்ட் இருக்கு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்து அவங்க சொன்ன தகவல். ஸோ அதற்கான எவிடன்ஸும் அவங்க வச்சிருக்காங்க. அந்த பொது கலந்தாய்வு முடிஞ்சதுக்கப்புறம் பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து காலி பணியிடங்கள் 7000க்கு மேலே வந்து இருக்கிறாங்க. 7000 வந்து 8000க்குள்ள வேக்கண்ட் இருக்கு அப்படின்ற சொன்ன தகவல். ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே போய் பேசினா வந்து அவங்களுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கவில்லை. தென் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் பற்றியும் கேட்டிருந்தாங்க, எப்போ வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தென் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியமன தேர்வு. இந்த நியமன தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 எக்ஸாம் நாங்கள் எழுதி முடிச்சிட்டோம். பட் எங்களால் திருப்பி ஒரு போஸ்டிங் வாங்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு 3 டெட் எக்ஸாமே 3 டைம் பாஸ் பண்ணிட்டோம். ப்ளஸ் அது இல்லாமல் நியமன தேர்வில் பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு தகவல், ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அவங்க சொன்ன தகவல். 3 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியாச்சு, பட் இருந்தாலும் எங்களால் போஸ்டிங் வாங்க முடியல. காலியிடங்களை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சு வந்து அவங்க போராட்டம் பண்ணாங்க. ப்ளஸ் அது வந்து நியூஸ் சேனல்லையுமே சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் தென் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல்லையும் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அவங்க முக்கியமான கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து எப்படி எக்ஸாம் எழுதுறது அப்படின்ற ஒரு தகவல் தான் அவங்க அந்த கருத்து தான் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. பேப்பர் 1 எக்ஸாம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அது வந்து பார்த்தீங்கன்னா நியமன தேர்வு, டெட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் 3 டைம் எழுதுகிற கேண்டிடேட்ஸ்லாம் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது, ஒரு ஓரளவான டிஃப்ரென்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதாவது ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் மார்க்கும் எங்கள் மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து மிக குறைந்தலான வித்தியாசம் தான் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நேற்று வந்து அவங்க போராட்டத்தில் அவங்க கொடுக்கும்போது அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே வந்து நேற்று வந்து போராட்டக்குழு வந்து சொன்ன தகவல். இந்த தகவல் இதில் கவுன்சிலுக்கான ப்ராசஸும் டேட்டும் வந்து இன்னும் வந்து பள்ளிக்கல்வித்துறையோ ஆசிரியர் வாரியமோ எந்த ஒரு இப்போ வரைக்கும் இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதான் வந்து நேற்று தினம். ஸோ இதில் வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. தொடர்ந்து வந்து இந்த காலி பணியின் எண்ணிக்கை வந்து தொடர்ந்து வந்து கோரிக்கையை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து எல்லாருமே சேர்ந்து வந்து போராட்டத்தில் வந்து அவங்க ஈடுபட்டாங்க. பட் அதுக்கும் வந்து எந்த பலன் வந்து இது வரைக்கும் வந்து அப்டேஷன் வரல. நம்மளுக்கு மற்ற யாருக்குமே இந்த அப்டேஷன் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. போராட்டம் மட்டும் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவல் நன்றி. வணக்கம். Thanks for watching.